நம்ம ஆர்த்தி, வீக்கெண்ட் வந்துருச்சு, என்ன சமையல் இன்னைக்கு?
வீக்கெண்ட் என்ன சமையலா? இன்னைக்கு எங்கேயாவது போய் சாப்பிட்லான்னு யோசிச்சுட்ருக்கிறேன்.
போயா? எங்கம்மா போய் சாப்பிட்றது?
ம், பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்குது.
ஆ, பிரியாணி தான் நீ வீட்லேயே நல்லா பண்ணுவியே, வீட்லேயே பண்ணிட வேண்டியது தானே?
எனக்கு ஒரு ரெஸ்ட்டுமா,
உனக்கு ஒரு சேஞ்சா? சரி, எங்கே சாப்பிட்லான் இருக்க பிரியாணியை?
அதான் யோசிச்சுட்ருக்கேன், அதை தான் பார்த்துட்ருக்கேன். நம்மளுக்கே ஒரு ரெண்டு மூணு இடம் தான் பிடிக்கும்.
ம் ஓல்டு மிர்ச்சி வழக்கமாக அங்கே தான் சாப்பிட்றது.
ஆமாம், அதான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அங்கே தான் அடிக்கடி சாப்பிட்றோம்.
ஆ
ஜூனியர் கூப்பனா எனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்காது.
ஆமாம்,
ஆம்பூர் ஸ்டார் பிரியாணி சாப்பிட்லாமா? ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு.
கரெக்டு தான். ஸ்டார் பிரியாணிலே சாப்பிட்டுடலாமா?
ம்,
போய் சாப்பிட்லாமா? ஆர்டரே போட்டுறியா?
மணி இப்போவுமே டுவெல் ஃபார்ட்டி.
ஆ
வெயிலாக இருக்குல்லம்மா, ஆர்டர் போட்டுடலாம்.
ஆமாம்,
படம் வந்திருக்கு, படம் பார்த்துட்டே சாப்பிடுவோம்.
சரி ஓகே. இதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி போய் சரி வராது தான். நீ ஆர்டரே போடு.
ம்,
ஆர்டரே ரொம்ப டைம் ஆக்குவானுங்க. வீக்கெண்ட்னா சீக்கிரம் போடுமா.
இதோ நான் ரெடியாக ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், வா.
ஓப்பனே பண்ணிட்டியா? சூப்பர், போட்டுரு. என்ன பிரியாணி உனக்கு? ரெடியாக எடுத்து வச்சுட்டு தான் சொல்கிற போலியே.
ஆமாம்மா, நான் தேடிட்டு இருக்கிறச்ச தான் நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க.
ம் சரிம்மா, ரெண்டு பிரியாணியை போடு.
போட்டுடலாமா?
பிரியாணி வந்துருச்சு.
நைஸ். பிரியாணி பிளேட் பண்ணியாச்சு. வயிறு இன்னும் பயங்கரமாக பசிக்குது. இவங்க பிரியாணி நல்லாயிருக்கும், முட்டை தான் வைக்க மாட்டாங்க. சரி ஓகே, ம் சாப்பிட்லாம். அஜோ, பிரியாணி ரெடி, படம் ரெடியா?
என்னம்மா சூப்பர்மா. படம் பிரபாஸ் படம் வந்திருக்குது, ஹாரர் படம், பார்க்கலாமா?
நைஸ் நைஸ், பார்ப்போம். எங்கே நெட்ஃப்ளிக்ஸா?
நெட்ஃப்ளிக்ஸ் இல்லை, ஹாட் ஸ்டார்.
ஐயோ,
இவனுங்க ஆடு போட்டே சாவடிச்சிருவானுங்க.
ஆமாம்,
பரவாயில்ல, பார்ப்போம்.
சூப்பர். இன்னைக்கு வீக்கெண்டு பிரியாணி படம் டபுள் ஓகே.